பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு நிம்மதி வேண்டுமா, உலகத்தில் அமைதி வேண்டுமா, சந்தோஷம் வேண்டுமா, இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இஸ்திக்ஃபாரில் அல்லாஹ் நிம்மதியை வைத்திருக்கிறார். பொருளாதாரம் இரண்டாவது. இந்த மனிதன் அமெரிக்காவுக்கு ஓடுறான், சிங்கப்பூருக்கு ஓடுறான், சைனாவுக்கு ஓடுறான், எதுக்கு ஓடுறான்? பொருளாதாரத்தை திரட்ட வேண்டும். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு, அதற்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறார். இந்த பொருளாதாரம் உங்களுக்கு ஹலாலான முறையிலே முறையாக கிடைக்க வேண்டுமா? வாடிக்கையாளர்கள் கடைக்கு வர வேண்டுமா? இன்னைக்கு கடையை திறந்து வச்சிருக்கிறான், நிறைய பேர் கடையை திறந்து இருக்குது, காத்து தான் உள்ள வருது, ஆள் ஒரு ஆள் வர்றதில்லை உள்ள. கடைக்கு வாடிக்கையாளர்களை கொண்டு வந்து சேர்க்கிற பொறுப்பு எத்தனையோ விளம்பர நிறுவனங்கள். கடைக்கு ஆள் வரணும், பொருளாதாரம் விற்கணும், பல்வேறு வகையான விளம்பரங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், இஸ்திக்ஃபாரை செய்யுங்கள், வாடிக்கையாளர்களை நான் கொண்டு வந்து ஓட்டுகிறேன். ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா வ ரஸகஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை நான் அதிகமாக்கி தருகிறேன், வியாபாரத்தை பெருக்கி தருகிறேன் என்கிறான். இஸ்திக்ஃபார். சஹர் அலி அல்லாஹு தஆலா, யார் அந்த சஹர்? உமர் அலி அல்லாஹுவால் உரிமை விடப்பட்டவர் சஹர். பார்த்தா உமர் அலி அல்லாவை விட பெரிய பணக்காரராக இருக்கிறார், பெரிய வியாபாரி. உமர் அலி அல்லாஹ் கூப்பிட்டு கேட்டாங்க, நான் தான் உன்னை உரிமை விட்டேன், ஆனா நீ என்னடாண்டா குபு குபுன்னு மேலே ஏறிட்டியே எப்படி? அப்பதான் சஹர் அலி அல்லாஹ் சொன்னாங்களா, நான் ரெண்டு விஷயத்தை கடைபிடிக்கிறேன். பெருமானார் அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா, அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு அதிகாலையில் பரக்கச் செய்வாயாக என்று பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள். அதனாலதான் இந்த காய்கறி வியாபாரிகள் சின்னதா தான் பண்ணுவாங்க, ஆனால் அதுல பரக்கத்து இருக்கு. அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா, அதிகாலையில் பரக்கத்து செய்வாயாக என்று பெருமானார் சொன்னார்கள். நான் என் வியாபாரத்தை காலையில் துவங்கி விடுகிறேன். இரண்டாவதாக பெருமானார் சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருக்கி தருவதாக சொல்லுகிறான். அதனால நான் என்னுடைய கடையில உட்கார்ந்து நான் இஸ்திக்ஃபார் செய்து கொள்கிறேன். கடையை திறந்த உடனே ஒரு நூறு தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலியுல் அலீம், ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, பத்து நிமிஷம். அன்பிற்குரியவர்களே, வாடிக்கையாளர்களை கொண்டு வந்து நான் இறக்குகிறேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். இந்த ரெண்டையும் தான் கடைபிடிக்கிறேன் சகர் சொன்னாங்க. அதனால அல்லாஹ் வற்றாத பொருளாதாரத்தை எனக்கு வழங்கி இருக்கிறான். இப்ப வற்றாத பொருளாதாரம் வேண்டும் என்றாலும் அதற்கு தேவை இஸ்திக்ஃபார். இந்த உம்மத்து எதை தேட வேண்டுமோ அதை விட்டு விட்டு வேறு என்னென்னவோ சிந்திக்கிறது. நம்முடைய அறிவை தாண்டி, நம்முடைய சிந்தனையை தாண்டிய ஒரு சக்தி இருக்கிறது, அல்லாஹ் இருக்கிறான், அவன்தான் எல்லாம் என்ற எண்ணம் இந்த உம்மத்தில் குறைந்து கொண்டே வருகிறது.
இன்னொரு பிரச்சனைக்கு பெருமானார் சொல்லுகிறார்கள், உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வேண்டுமா? இந்த வலிமை பெற்ற சமுதாயம் யார் தெரியுமா? எந்த சமுதாயத்தில் இஸ்திக்ஃபார் இருக்கிறதோ அந்த சமுதாயம் வலிமை பெற்ற சமுதாயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், நான் இருக்கிற வரை, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நான் இருக்கிற வரை இந்த உம்மத்திற்கு அதாப் வராது. பெருமானார் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இஸ்திக்ஃபார் இருக்கிற வரை இந்த உம்மத்திற்கு அதாப் வராது. பெருமானார் இருக்கிற போது அதாப் வராது, இஸ்திக்ஃபார் இருக்கிற போது. அப்ப இஸ்திக்ஃபார் எவ்வளவு வலுவானது. ஒரு ஆயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், யஸிதுக்கும் குவத்தன் அலா குவத்திக்கும், உங்களுக்கு சக்திக்கு மேல் சக்தி வேண்டுமா, வலிமைக்கு மேல் வலிமை வேண்டுமா, உங்களுக்கு ஆரோக்கியம் வேண்டுமா, அத்தனைக்கும் இஸ்திக்ஃபார் தான் காரணம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இன்னைக்கு நோய் ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழைஞ்சிட்டோம்னா அல்லாஹ் அக்பர், ஆயிரக்கணக்கான பிரச்சனை, கிட்னி கோளாறுகளால் டயாலிஸ் பண்ணக்கூடியவர்களை பார்க்கிற போது மனமெல்லாம் கஷ்டப்படுகிறது இல்லையா? டயாலிஸ் பிரச்சனை ஒரு பக்கம், கேன்சர் பிரச்சனை ஒரு பக்கம், கல்லீரல் பிரச்சனை ஒரு பக்கம், ஏராளமான பிரச்சனைகள். இதிலிருந்து நீங்கும் வழி இஸ்திக்ஃபாரில் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நாலாவது சொன்னாங்க தஃபுல் கவாரிஸ், திடீர் மரணங்கள். இன்னைக்கு சர்வ சாதாரணமா பையன் குளிக்க போனாருங்க, வரவே இல்லை. பைக் எடுத்துட்டு போனாரு, முடிஞ்சு போச்சு, பிள்ளைய பார்க்க முடியல. நிறைய திடீர் மரணங்கள், ஆபத்துக்கள், கவாரிசுகள். இந்த ஆபத்துக்களில் இருந்து சமூகத்தை பாதுகாக்கிற மாமருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் யார் செய்கிறார்களோ அந்த குடும்பங்களில், அந்த வீட்டிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திடீர் மரணங்களை வழங்குவதில்லை. அஞ்சாவது குழப்பம் நீங்குவது. எதனால்? இஸ்திக்ஃபார் இருந்துச்சுன்னா குழப்பம் நீங்கிவிடும். இன்னைக்கு சமூகத்துல நிறைய குழப்பங்கள், எல்லாத்துலயும் குழப்பம். பைக் எடுத்துட்டு போயிட்டே இருப்பார், எதுக்கு போறாருன்னு அவருக்கே தெரியாது, மறந்து போயிடும். அப்புறம் யோசிச்சு எதுக்குடா நம்ம கிளம்பணும் இல்லையா? தொழுகையில நின்னாக்கா குழப்பம், ரெண்டா மூணா. சில பேர் பஸ்க்கு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவர் எந்திரிக்க உட்காரவும் எந்திரிக்க உட்காரவும் என்னன்னா மூணா நாலான்னு மறந்துட்டேன் ஹஜரத், அதனால பஸ்க்கு எடுத்துட்டு இருக்கிறேன். குழப்பங்கள், தொட்டதிலெல்லாம் குழப்பங்கள். அதற்கு அந்த குழப்பம் நீங்குவதற்கு வழியை குர்ஆனிலும் ஹதீஸிலும் நீங்கள் தேடினால் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லித் தருகிற ஒரே வழி இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்கிறது.